எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளும் இன்னும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, இந்த ஹிப் வலி, தண்டு வடத்தில் வலி, நல்லா பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம பவுனம்மா பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு இருக்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு சுய விருப்பத்தில் நீங்களும் பலன் பெற்றுக்கலாம். முடக்கத்தானும் பிரண்டையும் இந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒன்றொன்று மாறி மாறி இருக்கிற மாதிரி, ஒரு நாள் பிரண்டை ஒரு நாள் முடக்கத்தான், ஒரு நாள் பிரண்டை ஒரு நாள் முடக்கத்தான்னு மாற்றி மாற்றி பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ பதினோரு நாட்கள் அவங்க பயன்படுத்தினதுலேயே நல்ல பலன் கிடைக்கிது அவங்களுக்கு. ஸோ அந்த பெயின்லேருந்து நல்ல ரிலீஃபு, காலில் அந்த மரம் மரத்துக்கு போகிறது, ஸோ இந்த மூட்டுக்கு கீழே வலிக்கிறது, பாதத்துக்கு கீழே அந்த மரம் மறக்கிறது, அங்கே வலிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நல்ல நிவாரணம் கிடச்சிருக்கு. இப்போ அவங்க கொஞ்சம் தூரம் நடந்தால் தான் வலி இருக்குதுங்கிற அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. முதல்ல சும்மா உட்காந்துருக்கிறப்பவே வலி இருந்தது, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ இன்னும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து எடுக்க வச்சு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்னு பகிர்ந்துக்கிறேன். முதல் பதினோரு நாள்லேயே நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த தகவலை முன்கூட்டியே உங்களுக்கு பகிர்றதன் மூலம் ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் பொதுமக்களும் தேவைன்னா பயன்படுத்தி பலன் பெற்றுட்டும். இந்த மாதிரி விஷயங்களை வந்ததுக்கப்புறம் தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு உணவுப் பொருள் தான். பிரண்டையும் முடக்கத்தானும் நம்மை போல் நல்லா இருக்கிறப்பவே பயன்படுத்திக்கிட்டால் வருமுன் காப்பதற்காகவும் அது உதவும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக்கிறேன். இன்னும் எங்களுடைய ஆராய்ச்சி தகவலை தொடர்ந்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதுக்கு அனைவரும் ஆதரவு அள்ளி கொடுங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.